Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடித்தமான variety rice recipe brinji Satham தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் சுவையோட பெஸ்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே டேஸ்ட்லேயே இருக்கும். காய்கறிகள் ப்ரெட்டெல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பிரிஞ்சி சாதத்துக்கு ப்ரெட்டை வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஆறு ப்ரெட்டு எடுத்திருக்கோம். அதில் அந்த ஓரத்துலலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா நாலு பீஸாக ஒரு ப்ரெட்டை நாலு பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பொரிக்கிறதுக்கு நீங்கள் நெய் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆயில் தான் யூஸ் பண்ணணும். கடலெண்ணெய் வேணால் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாகவே ஊற்றி பொரிச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம ப்ரெட்டை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் பொரிச்சிக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா கரிஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் வந்தவுடனே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரெட்டெல்லாம் நம்ம இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு வச்சு எல்லா ப்ரெட்டுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பிரிஞ்சி சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி கடாய் தான் வச்சுருக்கோம். நீங்கள் இதே மெத்தட்லேயே குக்கரில் செஞ்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி மூணு டம்ளர் அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பைசஸுமே எடுத்து வச்சுருக்கோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, மராத்தி மொக்கு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இதோட அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம். இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா உங்களுக்கு சாதம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நேரமும் கெடாமல் இருக்கும். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து ரெண்டும் சேர்ந்து ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே.
இது கூடவே ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு முப்பது செகண்டு போல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மூணு டம்ளருக்கு சின்ன தக்காளியாக நல்லா பழுத்த தக்காளி ஆறு தக்காளி எடுத்திருக்கோம். அதில் ரெண்டு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீதி தக்காளியை நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவும் வதங்கிடும். கட் பண்ண தக்காளி பாதி போல் வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி தூளும் மிளகாய் தூளும் ரெண்டும் அரை அரை ஸ்பூன் எடுத்துருக்கோம். மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் வந்து எடுத்திருக்கோம். இதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டும் பீன்ஸும் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு இன்னும் என்னென்ன காய் வேணுமோ அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். நீங்கள் அப்படியே சேர்க்குற மாதிரி இருந்தால் தக்காளிக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே வதங்கட்டும் எண்ணெயில். காய்கறி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்து முப்பது செகண்டு போல் நம்ம வதக்கியாச்சு. தண்ணி வந்து நம்ம அளந்து எடுத்து வச்சுருக்கோம். மூணு டம்ளர் அரிசிக்கு வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி வந்து நம்ம அளந்து வச்சுருக்கோம். அதோட சேர்த்துடலாம். இதில் வேணும்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணியை குறைச்சிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அதுவுமே இன்னும் நல்லா ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து தண்ணியில் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி போடும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிஞ்சிருச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நீளமாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அரிசி சேர்த்து கிளறி விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ண உடனே இந்த அளவுக்கு வந்து தண்ணி வற்றணும். இதுக்கப்புறமா வந்து டம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து நீங்கள் மூடி வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இடையில வந்து கிளறி விட்டுக்கோங்க அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. இதே குக்கராக இருந்துச்சுன்னா உப்பு காரம் செக் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு மூணு விசிலு விட்டு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு. இந்த மாதிரி டம் போடும்போது சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் இடையில இடையில கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அடுப்பெல்லாம் அணைச்சிருங்க, சாதம் நல்லாவே வெந்துடணும். குக்கரில் வச்சிங்கன்னா ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கிளறி கிளறிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ப்ரெட்டு துண்டுகளை போடணும். இப்போ ப்ரெட்டு துண்டுகளை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிளறி கிளறிட்டிங்கன்னு கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாகும். இல்லை இப்பயே சாப்பிட்றதா இருந்தாலும் அப்படியே எடுத்து பரிமாறிக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.